ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரீம் கிளாக் தான். இது வந்து sony கம்பெனியானது. நல்ல ஃபஸ்ட் கிளாஸான லுக்கில் நல்ல பர்ஃபெக்டான கண்டிஷனில் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம எப்படி டைம் செட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, கிளாக்குன்னு மேலே ஒரு பட்டன் இருக்குது. அது லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மந்த் அண்ட் டேட்டு ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ண சொல்லும். அதை வந்து அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும், ப்ளஸ் ஆர் மைனஸ்னால். அதில் வந்து டேட்டு மந்த் நம்ம வந்து ஏறக்குறைய நம்ம வந்து அதை லெஸ் பண்ணி அதில் வச்சுக்கலாம். இதை செட் பண்ணி முடித்தோடனே மறுபடியும் கிளாக் அந்த பட்டனை அழுத்திங்கன்னா அடுத்தது கிளாக் டைமுக்கு போகும். டைமை வந்து வச்சு முடித்தோடனே மறுபடியும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது டோட்டல் செட்டிங் இதில் முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டில் வந்து ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டு தள்ளுற மாதிரி இருக்கும். இது லெஃப்ட் இல்லை ரைட்டில் தள்ளணுன்னா கிளாக் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். கிளாக் செட் பண்ணி முடித்த உடனே பார்த்தீங்கன்னா இதில் மேலே வந்து ஒரு சவுண்ட் மோடுன்னு கொடுத்துருப்பாங்க. அது வந்து பீப் சவுண்டா இல்லை ஆஃபா இல்லை ரேடியோவான்னு கேட்கும். இது வந்து எதுக்குன்னா நீங்கள் அலாரம் வச்ச அலாரம் வந்து என்ன சவுண்டு உங்களுக்கு கொடுக்கணும், உங்களுக்கு சவுண்டே வேணாம்னா நோ சவுண்டில் கொடுத்துக்கலாம். Radio கொடுத்தோன்னா Radio சவுண்டு எடுக்கும். அதில் பீப் சவுண்டு கொடுத்தோன்னா பீப் சவுண்டு எடுக்கும். இப்போ இதெல்லாம் எனக்கு வேண்டாங்க, கிளாக் மாதிரி ஓடிட்டு இருக்கு, எனக்கு Radio ஆன் பண்ணணும்னா Radio ஆன் ஆஃப்னு பட்டன் இருக்கும். அதை அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்து Radio ஆன் ஆகிடும். ஆஃப் ஆஃப் பண்ணுறோம் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய மாடல் நாப் டைப் கொடுத்துருப்பாங்க. சைடில் வந்து வால்யூம் கண்ட்ரோல் இருக்கும், சேனல் கண்ட்ரோலுக்குன்னு வந்து நாப் கொடுத்துருக்காங்க. அதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரூமில் இல்லை ஒரு ஹாலில் இல்லை ஒரு கிச்சனில் இல்லை ஒரு சின்ன ஷாப்பில் ஒரு ப்ரீமியமாக ஒரு டீசெண்டாக ஒரு கிளாக்கும் வித்து ஒரு எஃப்எம் ரேடியோஸ் வேணும்னு நினச்சின்னா இந்த clock radio நல்லாவே இருக்கும். ஏன்னா பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி சவுண்டும் சரி வந்து ஒரு லுக்கும் சரி நல்ல ஒரு ஃப்ரெஷ் லுக்கான கண்டிஷனில் இருக்குது. ஆக்சுவலாக இந்த கிளாக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எஃப்எம் ஏஎம் ரெண்டு ரேடியோஸ் இருக்குது. நீங்கள் இந்த ரேடியோஸ் வந்து நீங்கள் அலாரம் வைக்கும்போது அந்த அலாரத்து பீப் சவுண்டுக்கு பதில் நீங்கள் இதையும் யூஸ் பண்ணிக்கலாம், ரேடியோஸும் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரேடியோஸ் கேட்குறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிளாக்காடை பார்த்தீங்கன்னா இது மெமரி, இது வந்து ஏசி கரண்ட்டில் ஒர்க் ஆகக்கூடியது. இந்த கரண்ட்டில் இது ஒர்க் ஆகும்போது இன்கேஸ் பவர் கட் ஆகிடுச்சுன்னா இது மெமரி பேக்கப்புக்காக ஒரு சின்ன பேட்ரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை போட்டோம்னா நமக்கு கரண்ட்டு கட் ஆகிட்டு திரும்ப வரும்போது நமக்கு சேம் என்ன டைம் அப்போ ரியல் டைமோ அந்த டைமே ஓடிட்டுருக்கும். உங்களுக்கு டைம் வந்து லாஸ் ஆகாது. இந்த Radio பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா இப்போ நம்மக்கிட்ட வந்து சேலுக்கு இருக்குது. ஆல்ரெடி இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணும்போது நிறைய பேர் கேட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. உங்களுக்கு வந்து இது போல் Video's, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் மேலும் பல வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம்.